Good evening all. இந்த வீடியோவில் nifty போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ப்ரீ மார்க்கெட்டில் nifty யோட லெவல்ஸ் அண்ட் சென்செக்ஸோட லெவல்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ நம்ம கொடுத்துருந்த லெவல்ஸில் வந்து எப்படி ஒர்க் ஆயிருந்தது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா nifty ஏடிஎம்மும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அப்படிங்கிறது நம்ம எடுத்திருந்தோம். ஈவன் நம்ம வந்து கிஃப்ட் nifty வந்து டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் ப்ளஸில் இருந்தாலுமே அது வந்து ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அந்த விஷயம் வந்து போய் பாருங்கள், எதனால் வந்து நமக்கு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஏன் வந்து அது டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து க்ரீனில் இருந்தது அப்படிங்கிறது ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி nifty வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஓப்பன் அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அப்படிங்கிறது ஏடிஎம். ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம சூஸ் பண்ணியிருந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து twenty five thousand nine hundred, அதாவது அன் ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து ஐடிஎம் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ஐடிஎம்மாக வந்து எடுத்திருந்தோம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கில் தான் நம்ம வந்து லெவல்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். அந்த ரெண்டு லெவல்ஸ்லேயும் வந்து எப்படி ஒர்க் ஆயிருந்தது அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம ப்ரீமியம் சார்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். Twenty five thousand nine hundred call option, twenty six thousand one hundred put option. ஓகேங்களா? மார்னிங் வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா இந்த ஆர் ஒன்ல ரிஜெக்ஷன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து டவுன் ஆகும். அதே மாதிரி put option twenty six thousand one hundred put வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட் லெவலில் வந்து சப்போர்ட் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்திருப்பேன். நமக்கு எக்ஸாக்டாக வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்தது. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்தது. ஸோ இது என்னாச்சுன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே ரிவர்ஸ் ஆயிட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாப் லாஸில் வெளியே வந்துட்டோம். ஸோ வெளியே வந்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு சின்ன லாஸில் தான் நம்ம வந்து புக் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனில் ஒரு ப்ராஃபிட் வந்து நம்ம ஸ்கேல்ப் பண்ணியிருந்தோம். ஸோ இதை உடச்சதுக்கப்புறமா இங்கேருந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் டூ வந்து போகணும் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன ஸ்கேல்பிங் மாதிரி நம்ம வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா ரொம்ப நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து அப்படியே கரைச்சிக்கிட்டே இருந்துட்டோம். ஈவன் இன்னைக்கு வந்து nifty யில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப அப்நார்மல் ப்ரீமியம் வந்து இருந்தது. மேபி நாளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வொலட்டைல் வந்து எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பெருசாக மொமெண்டம் வந்து nifty யில் நம்ம வந்து கேப்சர் பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ இதுதான் nifty. நெக்ஸ்ட் வந்து சென்செக்ஸ் வந்து பார்த்துருவோம். இப்போ சென்செக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா eighty four thousand eight hundred அப்படிங்கிறது ஏடிஎம்மாக நம்ம எடுத்திருந்தோம். அதாவது ப்ளஸில் பாசிட்டிவ் ஓப்பன் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எயிட் ஹண்ட்ரட் எடுத்திருந்தோம். மார்னிங் வந்து செவன் ஹண்ட்ரட் அல்லது எயிட் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ பாசிட்டிவ் ஓப்பன் அப்படின்னா நம்ம வந்து எயிட் ஹண்ட்ரட் எடுத்துப்போம். ஸோ இப்போ எயிட் ஹண்ட்ரட் ஏடிஎம்மாக நம்ம எடுத்துக்கிட்டு இதில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐடிஎம் வந்து செலக்ட் பண்ணணும். ஓகே, that means வந்து பார்த்தீங்கன்னா three hundred means eighty four thousand five hundred அப்படிங்கிறது ஐடிஎம் காலம்.
ஐடிஎம் புட் வந்து eighty five thousand one hundred அப்படிங்கிறது ஐடிஎம் புட்டும் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நமக்கு வந்து என்ன மொமெண்டம் வந்து கிடச்சிருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ் வந்து சார்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ஒன்ல பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து ரிவர்சல் ஆகுது. ஓகேங்களா? Twenty sorry eighty four thousand five hundred call option வந்து எக்ஸாக்டாக ஆர் ஒன்ல ரிஜெக்ஷன் ஆகுது. Eighty five thousand one hundred three hundred point in the money put வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக சப்போர்ட் லெவலில் வந்து பை ஆகுது. ஸோ இங்கேருந்து வந்து இதுவும் வந்து மேலே போகும் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்த்தோம். nifty யில் என்ன நடந்ததோ அதே சினாரியோ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ்லேயும் வந்து நடந்திருக்குது. கால் ஆப்ஷன் நம்ம போனாலுமே காலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மொமெண்டமும் வந்து கிடைக்கல. எஸ்டர்டே க்ளோசிங் பேஸ் பண்ணி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் தான் நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் ஓப்பன் ஆகிட்டு கொஞ்ச நேரம் ட்ரேட் ஆகும்போது ஸ்பாட்டுக்கும் வீக்லி ஃபியூச்சருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது பாயிண்ட் பக்கம் போயிருச்சு மேலே. ஸோ அதுலேயே வந்து தெரிஞ்சு போச்சு, இவன் வந்து எப்பெல்லாம் இந்த மாதிரி வந்து ப்ரீமியம் வந்து கால் சைடில் வந்து கொடுக்குறானோ, அதாவது டிஃப்ரென்ஸ் ஏடிஎம் காலுக்கும் ஏடிஎம் புட்டுக்கும் அந்த டைமில் வந்து நம்ம பெரிய மொமெண்டம் வந்து கால் சைடில் கேப்சர் பண்ண முடியாது. நமக்கு வந்து ஒன்று டிஃப்ரென்ஸ் வந்து குறைவாக இருக்கணும், இல்லாட்டி நார்மலாக இருந்துச்சுன்னா ஓகே நம்ம வந்து பை சைடில் வந்து எதிர்பார்க்கலாம். இதுவே வந்து அதிகமாகுது அப்படின்னா அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வந்து ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து கால் ஆப்ஷன் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ ப்ரீ மார்க்கெட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட என் கார்டில் வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you very much. Have a nice day.